தாம்பரம் மாநகராட்சியில் நாற்பத்தி மூன்றாவது வார்டு முன்மாதிரியாக திகழ்வதாகவும் மாமன்ற உறுப்பினர் சி ஜெகன் மக்களுடன் இணைந்து கண்ணை போல் கண்காணிப்பதால் தூய்மை உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளில் சிறந்து விளங்குவதாக தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சிட்லப்பாக்கம் நாற்பத்தி மூன்றாவது வார்டு பாரத் அவென்யூ பூங்காவின் தரைமட்டம் மிக தாழ்வாக இருந்ததால் சிறு மழைக்காலங்களிலும் மழைநீர் தேங்கி மாதக்கணக்கில் குளம் போல் பூங்காவை பயன்படுத்த முடியாத நிலை இருந்தது. இதனால் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் சி ஜெகன் அவர்களிடம் கோரிக்கை விடுத்ததன் பேரில் பூங்காவை அதற்கேற்ப சீரமைத்து கூடைப்பந்து விளையாட்டு திடல் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமையன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தாம்பரம் மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய துணை மேயர் திரு கோ காமராஜ் அவர்கள் துவக்கி வைத்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அங்கு கூடியிருந்த மகளிர் அனைவருக்கும் தனது மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். திரு ஜெகன் அவர்களின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகளை துப்புரவு பணியாளர்களுக்கு துணை மேயர் அவர்கள் வழங்கினார். இது மட்டுமின்றி சிறப்பு உரையாக துணை மேயர் அவர்கள் சிட்லப்பாக்கம் பகுதிக்காகவும் நாற்பத்தி மூன்றாவது வார்டு பகுதிக்காகவும் ஜெகன் அவர்கள் மாநகராட்சியில் கோரிக்கை வைக்கும் அனைத்து விஷயங்களும் சிறப்பு வாய்ந்தவை என்றும் அவர் குறிப்பிடும் அத்தனை தகவல்களையும் ஒன்றுவிடாமல் தான் கவனித்து படிப்பேன் என்றும் இந்த வார்டு பகுதிக்காக மாமன்ற உறுப்பினர் ஜெகன் கண்ணுக்குள் வைத்து பார்த்துக் கொள்வதாக கூறி இவர் போல் அக்கறையுடன் செயல்புரியும் வார்டுகளில் வளர்ச்சிப் பணிகள் சிறப்புற அமையும் என்று கூறி பெருமிதம் கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது கழக தோழர்கள் சார் ராஜா, ப பிரதாப், பரிமலா சிட்டிபாபு, கு ராமச்சந்திரன் மற்றும் பொதுநல சங்க நிர்வாகிகள் ரவி, சுந்தர்ராமன், கூடைப்பந்து விளையாட்டு பயிற்சியாளர் திரு சுரேஷ் மற்றும் பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.